வணக்கம் மக்களே. தளபதி விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பனையூரில் உள்ள தவெக அலுவலகத்துக்கு வந்து வந்திருக்காரு. 20 நாள் கழித்து கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் வந்து வந்திருக்காரு. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து 2 பேர் வந்து தவெக நிர்வாகிகள் வந்து ஜாமீனில் வந்து வெளியே வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து குடும்பத்தோடு வந்து தளபதி விஜயை வந்து சந்திக்க வந்திருக்காங்க. கரூர் மாவட்ட நிர்வாகிகளான மதியழகன், பவுன்ராஜ் அவங்க குடும்பத்தோடு வந்து சந்திக்க வந்திருக்காங்க தளபதி அவர்களை. ஸோ என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது தெரில. ஆனால் வந்து ஜாமீனில் வந்து வெளியே வந்திருக்காங்க அவங்க 2 பேருமே. ஸோ வந்து தளபதியோட அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும் அப்படிங்கிறதான் எல்லாரோட எதிர்பார்ப்பும் இருக்குது. ஸோ வந்து இவ்வளோ நாட்கள் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண போகிறாங்க? ஏன்னா வந்து நாளைக்கு வந்து தளபதி அவர்கள் வந்து கரூர் மக்களை வந்து சந்திக்கதாக இருந்ததாக வந்து தகவல்லாம் வெளியே வந்துச்சு. அது எந்த விதத்தில் வந்து நடக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இன்னொரு தகவலும் வந்துச்சு, அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கண்டிப்பாக வரும், பொதுச் செயலாளர் மூலமாக வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. ஸோ அதனால் வந்து எப்போ பார்க்க போகிறாரு அப்படிங்கிற தகவல் வந்து தெரில. ஸோ இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தவெக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தன்னோட இயல்பான நிலைக்கு வந்துகிட்டு இருக்குது. ஸோ சுப்ரீம் கோர்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் தன்னோட அந்த வழக்கை வந்து சிபிஐக்கும் சரி எஸ்ஐடிக்கும் வந்து கண்காணிப்பு குழுக்கள் போட்டதுக்கப்புறம் இப்போ தான் வந்து மெல்ல மெல்ல வந்து நகர்த்திட்டு இருக்காங்க. ஸோ என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத கூடிய விரைவில் வந்து எல்லாருமே சொல்லப்படும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் தளபதியோட வருகை எப்படி இருக்கும், இனிமேல் வந்து கேம்பெயின் எப்படி நடத்த போகிறாரு, என்ன மாதிரியான பிளான் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது இப்போதைக்கும் தெரில. ஆனால் வந்து கண்டிப்பாக பண்ணிகிட்டு இருப்பாங்க, பிளானிங் எல்லாமே போயிட்டுருக்கும். ஸோ எந்த மாதிரியான பிளான் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுமையாக இருந்து தான் காக்கணும். ஏன்னா வந்து இவ்வளோ நாள் வெயிட் பண்ணது இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து தளபதி வந்து ஒரு நல்ல முடிவாக எல்லா விதத்துலையுமே எடுப்பார். ஸோ அடுத்த கட்டம் வந்து அதிரடியாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்லாம் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு தக்கன எப்படி மூவ் பண்ண போகிறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்புமே இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அரசியல் களமுமே வந்து தளபதிக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா தளபதியை சுற்றி தான் எல்லா அரசியலுமே நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் வந்து நம்மளை வந்து அழிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான முடிவில் வந்து ஒரு பக்கம் வந்து செயல்பாடு நடந்துகிட்ருக்கு, இன்னொரு பக்கம் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. இப்படி வந்து தமிழக வெற்றி கழகத்தையும் தளபதியும் சுற்றி தான் வந்து அரசியல் நடந்துகிட்டு இருக்குது தமிழகத்தில். ஸோ இது ஒரு நல்ல ஒரு கட்டம். ஸோ இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து அடுத்த வரும் நகர்வுகள் எல்லாமே ஆழ்ந்து சிந்திச்சு தான் நகர்வாக இருக்கும். அதேமாதிரி அதிரடியாகவும் இருக்கணும். ஏன்னா தளபதி அவர் தான் வந்து வந்து விரும்புவார். ஏன்னா இந்த இன்னிங்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவரோட நோக்கமாக இருக்கும். ஏன்னா ஒட்டுமொத்தமும் அவர் வந்து நிறையவே அனுபவிச்சிருக்காரு இந்த 20 நாள். அரசியல்கள்லாம் அவரை சுற்றி தான் நகர்ந்துட்டு இருக்கு. ஸோ எப்படி நகர்த்த போகிறாருங்கிறது எல்லாருமே உற்று நோக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக வெயிட்டிங் கூட சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருப்போம். வெற்றி நிச்சயம். கான்ஃபிடண்டாக இருங்க, நல்லதே நடக்கும்.